Hello friends, welcome to V Sumi's kitchen. நம்ம இன்றைக்கி evening ஸ்நாக்காக இந்த ரவாவை வச்சு அரிசி மாவையும் வச்சு ஒரு சிப்ஸு பண்ண போகிறோம். இது எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது இப்போ தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த சிப்ஸை நம்மளும் இப்போ செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதோட ஒரு அரை கப் அரிசி மாவு, வீட்டில் இருக்கிற அரிசி மாவு இல்லை இடியாப்ப மாவு எது இருந்தாலும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அஜ்வைன், அதான் எது சொல்கிறோம்ல ஓமம், அதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கசக்கி அதோட சேர்த்து விட்டுட்டு நல்லா பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலையை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா வெண்ணெயை காய்ச்சி நான் சேர்த்துருக்கேன். இல்லாட்டி எண்ணெய்னாலும் நீங்கள் காய்ச்சி சேர்த்துக்கலாம், நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் விட்டு நம்ம இந்த மாவை பிசைஞ்சிக்க போகிறோம். ரவையும் அரிசி மாவும் சேர்ந்த இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த சமயத்தில் இப்போ நீங்கள் இதோட மிளகுத்தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் இருந்தால் அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு, அதாவது ஒரு குழந்தைங்க சாப்பிட்ற அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இதுலேருந்து தான் இப்போ நம்ம இந்த சிப்ஸு செய்ய போகிறோம். இது நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுனாலும் செஞ்சிடலாம், இல்லை வீட்டில் குழந்தைங்க டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது உடனடியாக செஞ்சு கொடுத்துடலாம். மேலே நான் கொஞ்சமாக அரிசி மாவை அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க மாவை நாலு பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். இதை நம்ம இந்த சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு நான் சின்ன சின்ன பீசஸாக போட போகிறேன். மொத்தமாகவும் இல்லாமல் நல்லா மெலிசாகவும் இல்லாமல் மீடியமான அளவில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா தேய்க்கவும் வரும். இது தேவைப்பட்டால் அந்த அரிசி மாவை தெளித்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஸ்கொயராக பண்ணிவிட்டு அதிலேருந்து பீசஸ் போட்டுருக்கலாம். முதல்ல நீள நீள வாக்கில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற இந்த ஷேப்பை வந்து நீட்டமாகவும் போட்டுக்கலாம், ரெண்டு சைஸாகவும் போட்டுக்கலாம். நான் மூணு சைஸாக போட்டிருக்கேன்.
மூணு பீசஸாக போட்டிருக்கேன். இப்போது இது போட்டது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விட்டு நம்ம ஒரு தட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இதை எடுத்து போட்டு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு பொரித்து எடுத்துட்டோம்னா ரவையில் செஞ்ச சிப்ஸு வந்து ரெடி ஆகிடும். இது நல்ல வாசனையாக காரத்தோட கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு இதுதான் இந்த ஸ்நாக் தான் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. யார் வேணால் செய்கிறாங்க, யார் வேணால் செஞ்சு சாப்பிடலாம். ஈஸியாகவும் செய்யலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்லா ரெண்டு பக்கம் பொன்னிறமாக சிவந்து வந்தவுடனே எடுத்துட வேண்டியது தான். இது பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ப்ரௌன் கோல்டன் ப்ரௌன் கலரில். திரும்ப அடுத்த ட்ரிப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல எண்ணெயில் போட்டு எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். இதை முதல்ல செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்பியான rava chips ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, டேஸ்டியாகவும் இருந்தது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. Thank you.